ஆமாங்க ஐயா.
ஆத்ம வணக்கங்கய்யா.
யோக நிலையில பல்வேறு யோக நிலைகள் இருக்கு இறைவன் அடையக்கூடியது.
சரிங்க.
இதுல வந்து பரியங்க யோகம்னு ஒன்று இருக்கு.
ஆமா,
அதை பத்தின விளக்கம் சொல்லுங்க. அதை கேட்கலாமா கேட்கக்கூடாதுன்னு தெரியல.
இல்ல அது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா யோகா பாதையில இருக்கிறதால பரியங்க யோகத்தை பத்தி.
ஏன்னா பொது ஏன்னா கோவில் குளங்கள்ல வந்து அந்த சிற்பங்கள் இதெல்லாம் வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
அதை வந்து பொது வெளியில நிறைய பேர் தவறாகவும் பேசுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதனோட விளக்கமும் அதனோட இதையும்
இல்ல அது வந்து அடிப்படையா வந்து பரியங்க யோகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் தான். அது அதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுல விஷயங்கள் இல்லாம அவங்க சொல்லி கொடுத்துட்டு போல அவங்க இதை வந்து கோயில்கள்லையும் காட்டி வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பரியங்க யோகத்தை தான் அவங்க காட்டி வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஐயா இதுக்கு ஒரு வேற ஒரு விளக்கம் சொன்னாங்க, அதுவும் அற்புதமா இருந்தது. ஆனா உண்மையான ஒரு காரணம் வந்து பரியங்க யோகம் யோகத்தை தான் அவங்க காட்டுறாங்க. அதுல எதுக்காக அதை வந்து அதை முன்னிறுத்துறாங்க அப்படின்னா, அதை அதை காமத்துல ஈடுபடும் போது ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அதிகமான சக்தி விரயமாகுது. ஒத்துக்கிறீங்களா அதை? ஏன்னா இதை வந்து இவங்க இருக்காங்க இல்லையா, அலோபதி மெடிசன் இருக்கு இல்லையா, டாக்டருங்க இருக்காங்க இல்லையா, மாடர்ன் மெடிசன், இதை ஒத்துக்கிறது இல்லை அவங்க. அதிகப்படியான சக்தி விரயமாகுதுங்கிறத அவங்க ஒத்துக்கிறது இல்லை. அந்த நேரத்துக்கு டயர்டாகுங்க, அப்புறம் சரியாயிடுங்க, சாப்பிட்டா சரியாயிடுங்க சொல்றாங்க. ஆனா இதுதான் வந்து கடவுள்னே வந்து நம்பப்படுது நம்ம யோகத்துல. கடவுளே அதுதான். நாத விந்து கலாதி நமோ நமோ வேத மந்திர சொரூபாய நமோ நமோன்னு சொல்லி அந்த விந்துவை வந்து அவ்வளவு வந்து போற்றி புகழ்ந்து பாடுறாங்க. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, தக்க சமயத்தில் உள்ளது நீரு அப்படின்னு சொல்லி நம்ம திருஞான சம்பந்தர் பதிகத்துல அந்த பர்டிகுலரா அதுக்குன்னே ஒரு பதிகம்
ஆமாம்,
பாடி வச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னா அங்க இருந்து தான் உருவா உற்பத்தி ஆகுது.
திருநீற்று பதிகம்னு நினைக்கிறேங்க.
ஆமா, திருநீற்று பதிகத்துல. அப்ப இது எங்க இருந்து இந்த நீர் உருவா, தூய நீர் உருவாகுது? பா நீர் இல்லா நெற்றி பால் அப்படிங்குது வவ்வை. நீர்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், அந்த விபூதியை நினைச்சுக்கிறோம்.
ம்
நம்ம நெத்தியில போட்டிருக்கோமே அந்த விபூதி நினைச்சுக்கிறோம். அது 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 வந்து அடையாள பொருள்.
எடுத்துக்காட்டு வெளி உலகத்துக்கு இது சொல்றது
ஆமா, இது வந்து நான் வந்து இந்த நிலையை அடையணும் அப்படின்றதுக்காகவும் இங்க சில இதெல்லாம் இருக்கு, சில பிளான்ட் எல்லாம் இங்க இருக்குது. அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி விடுறதுக்காகவும் நம்ம டெய்லி அந்த இடத்துல அப்படி பண்ணி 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 விட்டுக்கிட்டே இருக்கிறது.
புருவ மத்திய இது பண்றது.
அதை அதுக்காகவும் அதை செய்யறது. அதை மேலும் வந்து அந்த அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணு கோடு, அந்த மூணு கோடுக்கும் மூணு தத்துவம் உண்டு. அதுல அந்த இலைகளை பிங்களை சுழுமுனைன்ற மூன்று விதமான தத்துவம் உண்டு. இதே மூணு கோடை தான் வைணவர்களும் போடுறாங்க. அதை நிக்க வச்சு போடுவாங்க அவங்க, நம்ம படுக்க வச்சு போடுறோம்.
ஆமாங்க,
சைவர்கள் வந்து நீங்க சைவமோ வைணவமான்னு தெரியாது, இருந்தாலும் எல்லாம் ஒண்ணுதான், வேற வேற எல்லாம் இல்ல, எல்லாமே ஒண்ணுதான்.
ஆமாம், எல்லாம் ஒன்று.
நிக்க வச்சு போட்டாலும் படுக்க வச்சு போட்டாலும் அது எல்லாமே ஒரே தத்துவம் தான்.
கடலை சமுத்திரத்தில் போகிற வழி ஒன்று.
அப்ப இந்த பரியங்க யோகம் எதுக்காக இவங்க வந்து முன்னிறுத்திருக்காங்க, வலியுறுத்திருக்காங்கன்னா, இந்த யோகத்தை வந்து சராசரியா இருக்கிறவங்களால செய்ய முடியாது, செய்ய முடியாது. இதை இதுல வந்து இந்த யோகத்துல வந்து சில பயிற்சி முறைகள் பண்ணிக்கிட்டே வருவாங்க. குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாவது இந்த யோகத்துல பயணம் பண்ணியிருக்கணும். அவங்க பயணம் பண்ணவங்களுக்கு இந்த பரியங்க யோகத்தோடைய சூட்சமத்தை சொல்லி கொடுத்தா அவங்களால செய்ய முடியாது. அப்படி அவங்க அந்த நேரத்துல அதை செய்யும் போது சக்தி விரயமாகாது,
ம்.
சக்தி விரயமாகாது. நார்மலா நீங்க வந்து யோகத்துல ஈடுபட்டீங்கன்னா சோர்ந்து போயிடுவீங்க கொஞ்ச நேரத்துல. ஆனா அந்த பயிற்சி அந்த நேரத்துல செஞ்சீங்கன்னா வைங்களேன், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் உற்சாகமா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க.
ஆ.
உங்களுடைய உங்களுடைய புத்தி கூர்மையாயிடும், கண்கள்ல ஒரு ஒளி தோன்றும். இன்னும் சில நேரங்கள்ல காட்சியே கிடைக்கும், இறை காட்சியே கிடைக்கும், ஆன்ம காட்சியே கிடைக்கும், குண்டலி கலப்ப முடியும்.
ஆ. ஆ.
அதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
ஆ.
ஆனா இது வந்து ஒரே நாளில சாத்தியம் கிடையாது, ஒரே நாள்ல சாத்தியம் கிடையாது.
சரி.
பல வருடங்கள் யோக பயிற்சி செஞ்சவங்களுக்கு அது சொல்லி கொடுக்குற ஒரு சின்ன சூட்சமம் தான்,
ஆ.
சின்ன சின்ன சூட்சமம் தான். இவ்வளவுதான் இந்த விஷயம். இதை மட்டும் பண்ணு. ஏன்னா அவங்க அது ஏற்கனவே அந்த பயிற்சியா பண்ண வச்சிருப்போம் நம்ம.
ம்.
அந்த நேரத்துல அந்த பயிற்சியை நின்று பண்ணு அப்படின்னு சொல்லி அதை அதை சொல்லி கொடுத்து அதை அவங்க பண்ணுனாங்கன்னா அதனுடைய பலனை அவங்க அனுபவிக்கலாம்.
ஆ.
சக்தி விரயமாகாம தடுக்கலாம், விந்து விரயமாகாம தடுக்கலாம். இதுக்காக தான் அந்த பரியங்க யோகத்தை பண்ண வச்சிருக்கிறது. அந்த அந்த யோகத்தை பண்ணி இறைநிலை அடையலாம். ஏன்னா இறைவனை நினைக்கிறோம் அந்த இடத்துல. ஏன்னா எந்த ஒரு செயலுமே வந்து ஆஹ் ஏற்புடைய செயல் இல்லைன்றதே ஒரு செயலே கிடையாது இங்க. இது நல்ல செயல், இது கெட்ட செயல் அப்படின்றது வந்து யாரு இதை வந்து பகுத்து வகுத்து வச்சிருக்காங்கன்னா மக்கள் தான் அப்படி பகுத்து வகுத்து வச்சிருக்காங்க.
ம்.
இயற்கையை அப்படி பகுத்து வைக்கல. இயற்கையில வந்து காமம் அப்படிங்கிறது வந்து இயற்கைக்கு எதிரானது கிடையாது.
ஆ.
இயற்கை காமம்ன்றது ஒரு அடிப்படை, எல்லா உயிர்களுக்குமான ஒரு அடிப்படை தேவை மட்டுமில்ல, அடிப்படை உரிமையும் கூட. அந்த உரிமையை தட்டி பறிக்கிற ஒரு தன்மை யாருக்குமே இங்க கிடையாது. அந்த உரிமையை அவங்க எடுக்கணும்னா அவன் எடுத்துக்கலாம்.
ம்.
அதிகாலத்துல எல்லாம் வந்து அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு அந்த உரிமையெல்லாம் வந்து மாறி மாறி ஏதோ ஏதோ பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த காலத்துல பாலிய விவாகம் பண்ணதான் காரணமே அதுதான், அடிப்படை காரணம் அதுதான்.
ஆ.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு அந்த வயசுலயே அவனுக்கு வந்து அந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் அந்த ஹார்மோன் சேஞ்ச் ஆகிறதால கண்டிப்பா உருவாயிடும். அந்த நேரத்துல அவனுக்கு அதை பண்ணி வச்சிடணும். கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா அந்த தேவை அவனுக்கு அது பூர்த்தி ஆயிடும்.
இளமை.
அந்த தேவை பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா அவன் அடுத்த கட்டத்துக்கு நகருவான்.
புரியுதுங்களா? அப்ப அடுத்த கட்டம்ன்றது என்ன?
இறைநிலை முக்தி
இறைநிலை தான் அடுத்த கட்டம். ஒரு மனிதனுடைய ஆஹ் முதல் கட்டம் என்னன்னா படிக்கிறது, வேலைக்கு போறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, காமத்தை அனுபவிக்கிறது, அனுபவிச்ச காமத்தின் மூலமா குழந்தையை பெற்றுக்கிறது, அந்த குழந்தையை ஓரளவுக்கு நல்ல நிலைக்கு எடுத்து வர்றது. இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த அவனுடைய தேவை இறை சிந்தனை தான்.
வீடு வேறு இன்பம்.
அப்ப அவனுக்கு வந்து சீக்கிரமே இதை பண்ணுனாதான் அந்த அந்த காலகட்டத்துக்குள்ள இதை நட நிகழ்த்த முடியும்.
ஆ
அவன் நாற்பது வயசுல கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவன் ஐம்பது வயசுல பிள்ளைய பெற்றுட்டு எந்த வயசுல போய் அவன் கடவுளை தேட முடியும்? எந்த வயசுல இறைநிலை அடைய முடியும்?
அதான்
அவன் இந்த மண்ணுக்கு வந்த வந்ததுக்கான ஒரு தேவையே அங்க வந்து காரணமே மொத்தத்துல அடிபட்டு போயிடுது, மொத்தமே வீணா போயிடுதுங்க.
அதான்
அவன் அவன் கல்யாணம் பண்றதுக்குள்ள அவனுடைய ஆசைகள் போறாமே அவிஞ்சு போயிடுது, அவிஞ்சு போயிடுது.
ஆமாங்க.
அதனாலதான் இன்னைக்கு வந்து குழந்தை இல்லாத காரணமா காரணமா போறது கூட அதுதான் காரணம். அந்த வீரியம் இல்லாம போயிடுது இல்லையா?
ஆமாங்க.
முப்பத்தஞ்சு வயசுல முப்பது வயசுல கல்யாணம் பண்ணீங்கன்னா வீரியம் குறைஞ்சிடும். வீரியமா இருக்கக்கூடிய வயசே வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் அந்த வீரியம். அந்த வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அவனுக்கு குழந்தை இல்லைன்ற வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
ஆமாம்.
யாரோ கோடியில ஒருத்தனுக்கு தான், லட்சத்துல ஒருத்தனுக்கு தான் குழந்தை இல்லாம போவாங்க. அந்த மாதிரி அது அவனுடைய வினையின் காரணமா, முன்வினையின் காரணமா அது மாதிரி நடக்கும்.
அதான்
ஆனா இந்த வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணி வச்சு எவனும் ஃபெயிலியரா ஆக மாட்டான், எல்லாருக்குமே குழந்தை பிறந்துரும்.
அதான்
அதனாலதான் வந்து ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை இது. இந்த உரிமையை எந்த காரணத்துக்காகவும் நம்ம தட்டி பறிக்க கூடாதுங்கிறதுனாலதான் இந்த பாலிய விவாகம்ங்கிறது இங்க மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே இருந்தது.
ஆமாம்.
அரபுலையும் இருந்தது, மேற்கு அதாவது மேற்கத்தியத்திலையும் இருந்தது, இங்க எல்லாம் இருந்தது.
இப்போ கூட பண்ணுறாங்க.
அதே மாதிரி பலதார மணங்கள் அப்படிங்கிறதும் ஆதி காலத்துல இருந்தது. அது சரியா தவறான்ற அந்த இதுக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
ம்
இன்னைக்கு அது தவறு, அன்னைக்கு அது சரி, அவ்வளவுதான், அதோட முடிச்சிருவோம்.
ஆமாம்.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அந்தந்த வயசுல நடக்கணுன்றதுக்காக அதான் பண்ணி வச்சது. இதை வந்து முறைப்படுத்தி இதுக்குள்ளவும் ஒரு ஒரு ஆற்றல் உண்டு, இதை வச்சும் கடவுளை அடைய முடியும் அப்படின்னு சித்தர்கள் கண்டுபிடிச்சு அந்த பரியங்க யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. அந்த பரியங்க யோகத்திலையும் இறைநிலை அடைய முடியும். அதனால ஆஹ் அது ஒண்ணுதான் மார்க்கமா அப்படின்னா அதுவும் இல்லை, பல விதமான மார்க்கங்கள் உண்டு.
பல்வேறு பல்வேறு மார்க்கத்துல அது ஒன்று.
அதுல ஒரு மார்க்கம், எட்டு விதமான யோக யோக மார்க்கம் இருக்கு. அட்டாங்க அட்டாங்க யோகம் அப்படிம்பாங்க. அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்து எய்ந்து விட்டேறி போன வெளிதனிலே வியப்பொன்று கண்டேன்னு சொல்லி பாடல் உண்டு, பட்டினத்தார் பாடல் உண்டு. அப்ப இந்த யோகங்கள்லாம் கடந்தாதான் அங்க போகும்போது அங்க யோகம்லாம் அங்க போய் செல்லாது.
மனத்தடக்கு
மனத்தை அடக்கிறதுக்கு தான் அந்த யோகமே தவிர இறைவன் அடைஞ்சாச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த யோகம் செல்லாது, தேவையில்லை அப்படிங்கிறத தான் பட்டினத்தார் சொல்றாரு.
சரி.
அப்ப இறைவன் அடைகிறதுக்கு பல அவங்கவுங்களுக்குன்னு என்ன மாதிரியான வாழ்வியல் முறை இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வாழ்வியல் முறையை வச்சுதான் இறைவனை அடைகிறதுக்கு முயற்சி செய்யணும்.
ஆமாம்.
அதுக்காக நம்ம வம்படியா போய் நம்ம பரியங்க யோகம் பண்ணி தான் அடையணும்லாம் இருக்கு.
இல்லை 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 இல்லைங்க, அப்படிங்கிற ஒரு யோகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்க தெரியாது.
அத அதை வந்து பரியங்க யோகம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த இந்த உபதேசமே வந்து பாத்தீங்கன்னா தனித்து கொடுக்க கூடாது, ஒரு ஆணுக்கு மட்டும் கொடுக்க கூடாது, பெண்ணுக்கும் சேர்த்து தான் உபதேசம் கொடுக்கணும். ஆனா அதுக்கு யாரும் முன் வர்றது இல்லை.
ஆமாம்.
அதனால விட்டா இந்த கலையே அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுனால சரி வேற வழி இல்லாம ஆணுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது பெண்ணும் சேர்ந்து இந்த இந்த கலையை வாங்கிக்கிட்டாங்கன்னா அவங்க தான் பரியங்க யோகத்துல ஈடுபடணும்.
குடும்பம்.
அப்படி ஈடுபடும் போது அவங்க நல்ல நிலைக்கு போக முடியும், உயர்ந்த நிலைக்கு, ஞான நிலைக்கு போக முடியும் அவங்களால. அதுக்காக இது கண்டுபிடிச்ச ஒரு யோக நெறி இது. இதை வந்து தெரிஞ்சுக்கிற தவறு இல்லை, நம்ம இந்த யோகா பாதையில இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கிற தவறு இல்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க.
சொல்லுங்க, அவ்வளவுதானா?
அவ்வளோ.
நல்லதுங்க,
அதேமாதிரி இன்னொரு கேள்விங்க.
சொல்லுங்க.
இப்போ நான் படித்தது கல்லூரி இதில் வந்து அரேபிய வரலாறு, நபிகளை பற்றின வரலாறு ஒரு சப்ஜெக்டாக இருந்தது. அதில் என்ன சொல்கிறாங்க, நபிகள் வந்து ஹிரா குகையில், ஹிரா குகை ம மலை குன்றில் போய் தினமும் போய் மாலையில் இருக்கார், தவம் இருக்கார்.
ம், தவம் தவம் இருந்தாரு.
இருந்த பிற்பாடு ஒரு நாள் தேவதூதர்கள் வந்து, அவருக்கு படிக்க தெரியாது, ஒன்றும் அது ஒன்றும் தெரியாது.
ஆமா ஆமா, உம்மி உம்மின்னு சொல்லுவாங்க.
தேவதூதர்கள், ஆமாங்க, தேவதூதர், ஆமாங்க, தேவதூதர்கள் வந்து தன்னை இறுக பற்றி அதுக்குண்டான ஆற்றலோ இது பண்ணி கொடுக்குறாங்க.
அவரை படிக்க தெரியாதவங்களும் உம்மின்னு சொல்லுவாங்களாம்.
அதுக்கப்புறம் தான் அதனோட அவர் ம அதாவது நல்ல மகானா ஆகிறாரு அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு இது.
மக ஞானி ஆகுறாரு. ஆ ஆமா, இது என்ன எப்படின்னு கேக்குறீங்களா? அது
இல்லை இல்லை, இது அதான் நம்ம சொல்கிற இது விஷயங்கள் தான் சொல்கிறாங்க.
இல்லைங்கய்யா, இது அடிப்படையா என்னன்னா அரபு மகானுக்கு ஒரு மாதிரியான அனுபவமோ நம்ம மகானுக்கு ஒரு மாதிரி அனுபவமே கிடையாது.
இல்லை இல்லை, அப்படியே இல்லைங்க. ஐயா படிக்கலன்னு சொல்றீங்கல்ல, அதுக்காக அங்கேயும் ஒரு சொல்றாங்க, அது இறைவனால.
ஆமா ஆமா, அதாவது இது இது வந்து இதுதான் இதுதான் இதை வச்சுதான் நீங்க கடவுள் இருக்காருன்றதே நீங்க வந்து சராசரி மனிதர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப நம்ம இந்த பாதையில வந்தவங்க வந்து கடவுளை வந்து நேரடியாவே தரிசிக்கலாம், கடவுள் தன்மையை நேரடியா தரிசிக்கலாம். இப்ப நேரடியா தரிசிக்க முடியாதவங்க இது மாதிரியான அதிசயங்கள் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஒரு படிக்க தெரியாத ஒருத்தர் வந்து இறைவனை உணர்றாரு, படிக்க தெரியாத ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு வேதத்தையே கொடுக்குறாரு, ஒரு வேதத்தையே எழுதுறாரு, எழுத சொல்றாரு.
ஆ
அவர் எழுதல, அவருக்கு எழுத தெரியாது.
ஆமாங்க.
அவர் சொல்ல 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 அங்க உட்காந்துட்டு ஒருத்தர் உட்காந்துட்டு எழுதுறாரு. அப்ப எப்படி சொல்றாரு இது, இதெல்லாம் எப்படி சொல்றாரு அப்படின்னா இது இறை ஆற்றல். அது இது இறை ஆற்றல் எப்படி ஏற்படுது அப்படின்னு அதுக்கும் சயின்ஸ் இங்க இருக்குது, நம்ம யோகத்துல இருக்குது.
ம்.
பத்தாம் வாசல் திறக்கணும்.
அதான்.
யோகத்துல பத்தாவது வாசல் திறக்கணும். இப்ப நமக்கு ஒன்பது வாசல் தான் திறந்து இருக்குது. பத்து வாசல் பத்தாவது வாசல் நமக்கு திறக்கல. அதனால நமக்கு வந்து நமக்கு இது எந்த விஷயம் தெரியும்னா ஒரு முக்காவாசி விஷயம் இல்ல ஒரு அரைவாசி விஷயம் தான் தெரியும் நமக்கு. முழுமையா எந்த விஷயமும் தெரியாது. அப்ப இந்த பத்தாவது வாசல் திறக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா தனித்து இருக்கணும், தனித்து இருக்கணும், தனித்திருந்து தவம் செய்யணும். அதுக்கு சில தவம் செய்யறதுக்குன்னு சில வழிமுறைகள் உண்டு. அந்த வழிமுறையை தான் வந்து நபிகள் நாயகமும் கையாண்டார், அதே வழிமுறையை தான் இயேசுவும் கையாண்டார், அதே வழிமுறையை தான் இங்க பாபாஜியும் கையாண்டாரு, பட்டினத்தாரும் கையாண்டாரு. எல்லா மகான்களும் இங்க அந்த வழிமுறை தான், வேற வழிமுறையெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அதான்
அது இறை தூதர்கள் வந்தாங்க அப்படின்றது வந்து அங்க சொல்லப்படுது. அதே மாதிரி சில பேருக்கு இங்கேயும் அது மாதிரியான உணவு உணர்வு வந்தது உண்டு. இந்த அசரீரி வாக்கு அப்படிங்கிறது சில பேருக்கு கேட்கும், சில பேருக்கு கேட்கும்.
அதான்
அந்த அசரீரி வாக்கை தான் அவர் வந்து இறை தூதர் வந்தாரு, நீ ஓதுவீராக அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதாகவும், எனக்கு தான் ஒண்ணுமே தெரியாது, எனக்கு ஓத தெரியாத, எனக்கு ஒண்ணுமே படிக்க தெரியாத, ஆமா நீ ஓதுவீராக திருப்பி திருப்பி ஒரு மூன்று முறை சொன்னதுக்கு அப்புறம் அவருக்கு அந்த ஆற்றல் உள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லப்படுது.
அதான் அருணகிரிநாதருக்கு எப்படி ஒரு அதான்
இது உண்மைதான். ஏன்னா நம்ம இந்த ஆன்மீகத்துக்குள்ள இருக்கிறதால இதை நாமளும் வந்து ஓரளவுக்கு உணர்ந்ததால இந்த சத்தியத்தை நம்ம ஒத்துக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆர்கியூ பண்ணல.
நம்ம ஆர்கியூ பண்ணல, நம்ம நம்ம ஆர்கியூ பண்ணல.
அதாவது
அதை நம்ம வந்து இல்லைங்க நாங்க எங்க இதுல எப்படி இருக்குங்க, உங்க இதுல அப்படி இருக்குங்க, இந்த இந்த கதையெல்லாம் நமக்கு இங்கே கிடையாது. அதெல்லாம் வந்து இது எல்லாருக்குமான இயல்பான ஒரு யோக பாதைக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு இயல்பான அனுபவம் தான் அது.
அதான்
இந்த அனுபவம் தான் அவங்கள அடுத்தடுத்த கட்டத்துக்கு இறைவனை நோக்கி நகர்த்தி செல்லுது. இதுல ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி உலக தலைவர்களாக மாறுறாங்க, ஒரு சில பேர் ஒண்ணுமே இல்லாம போறாங்க. இது யாருடைய தவறுன்னா இறைவன் வெளிப்படுத்துறதை பொறுத்து தான் இருக்குது.
அதான்
இறைவன் யாரை வெளிப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாரோ அவங்கள வெளிப்படுத்துவாரு. இறைவன் வந்து யாரை வெளிப்படுத்த தேவையில்லை, நீ இப்படியே இறைவன் நினைக்கிறாரோ அவங்க அப்படியே இருந்துட்டு போயிடணும்.
அதான்
இதுதான் ஞானிகளுடைய நிலை. அப்ப அருண நபிகள் நாயகத்துக்கு இணையா எந்த ஞானியுமே இல்லையா அப்படின்னா அவ அவருக்கு இணையா அதுக்கு அப்புறம் கோடி ஞானிங்க இங்க வந்துட்டாங்க, கோடிக்கணக்கான ஞானிகள் வந்துட்டான்.
ஆமாம்
வந்தாலும் தன்னை வந்து அவன் வந்து வெளிப்படுத்தல, வெளிப்படுத்திக்கல, இறைவனும் வெளிப்படுத்தல. அப்ப ஒருத்தரை மட்டும் ஏன் இறைவன் வெளிப்படுத்துறாருன்னா தேவை. ஒரு ஆளு ஒரு இடத்துக்கு ஒரு ஆள் போதும்.
அதான்
அதுக்கு ஏன் நூறு பேரை கொண்டு வந்து நூறு பிரச்சனையை அங்க உருவாக்க கூடாது? அதனால ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஆள் போதும்னு இறைவன் முடிவு பண்ணி அந்த ஒரு ஆளை கொண்டு வந்து முன்னிறுத்தி அந்த ஒரு ஆள் மூலமாக இவ்வளவு பெரிய ஒரு மதத்தை வந்து ஏற்படுத்தி அதை வந்து ஒரு வழிபாட்டு முறையை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி இங்கேயும் நிறைய வந்தாங்க. ஆனா இங்க வந்து அவங்க மதமா யாரும் மாத்த மாத்திக்கல.
மாதவ
பல மகான்கள் வந்த பட்டினத்தார் வந்தாரு, அவர் அதை மதமா மாத்தல. வள்ளலார் வந்தாரு, மதமா மாத்தல. அதுக்கு முன்னாடி இது ரமணர் வந்தாரு, எவ்வளவு மகான்கள் வந்தாங்க, எதையுமே யாருமே மதமா மாத்திக்கல. இறைவனை வழிபடு, அந்த வழிபடுறதுக்கு முன்னாடி மனசை நீ எப்படி எப்படிலாம் வச்சுக்கணும்னு அதுக்கு உண்டான சில ஃபார்முலாலாம் ரமணர் கொடுத்தாரு.
ஆ
ரமணர் வந்து ஒரு சைக்காலஜிக்கல் மாஸ்டர் அவர். ரமணர் வந்து மனோ தத்துவ நிபுணர் அவர். இந்த மனசை நீ எப்படி வச்சுக்கிட்டா நீ இறைவனை அடைய முடியும், அந்த ஒண்ணும் இல்லாத கடவுளை போய் நீ சேர முடியும்னு அதுக்கு உண்டான நிறைய வழிகளை சொல்லி கொடுத்துட்டு போனார். தன்னை எறிதல் எப்படி, தன்னை விசாரம் பண்றது எப்படி, ஆத்ம விசாரம் எப்படி பண்றது, இதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அவங்கவுங்களுக்கு என்ன கட்டளையோ என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை மட்டும் சொல்லிட்டு போனாங்க.
அது
அவருக்கு வந்து ஒரு வேதமே கொடுக்கறது கட்டளை இருந்தது, அதனால அந்த வேதத்தை கொடுத்துட்டு போனாரு.
ஆமாங்க.
ஆனா ஒரு மகானுக்கும் ஒரு மகானுக்கும் எந்த ஏற்றத்தாழ்வுமே கிடையாது.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சார்.
எல்லாரும் ஆல் ஆல் ஓவர் ஈக்குவல் தான். எல்லா மகான்களும் ஒரே நிலை தான். ஏன்னா ஒரு பொருளை தான் உன்ன தரிசிக்க முடியும்.
ஆமாம்.
ரசிக்கக்கூடியது ஒரே ஒரு பொருள் தான், இறைவன் என்ற ஒரு பொருள் தான். அது வந்து இந்தியா ம மகானா இருந்தாலும் சரி, அரபு மகானா இருந்தாலும் சரி, ஐரோப்பா மகானா இருந்தாலும் சரி, எந்த மகானா இருந்தாலும் இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான்.
ம்.
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு இருக்குது. அந்த ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணை தான் பார்க்க முடியும், வேற எதையும் பார்க்க முடியாது.
அது
பார்க்கறதுக்கு அங்க ஒண்ணும் இல்லை. அப்ப உங்களுக்கு ஒரு கடவுள், எங்களுக்கு ஒரு கடவுள்லாம் இல்லை.
அது
ஒரே கடவுள், ஒரே தரிசனம் தான். சொல்லுங்கய்யா.
அவ்வளோங்க.
நல்லதுங்க.